ஹலோ வணக்கம், நான் Aruna Vijay. Last week promise பண்ண மாதிரி இந்த வாரம் பெங்களூர் போக போகிறோம். இல்லைங்க, நிஜமாக பெங்களூர் போக போகிறது இல்லை. ஆனால் பெங்களூரோட பாப்புலர் டிஷ் தட்டை இட்லி அண்ட் பெங்களூர் ஸ்டைல் சட்னி பண்ண போகிறோம். பிஃபோர் ஸ்டார்டிங் வாங்க என்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண போகிறேன்னு ஃபஸ்ட்டு காமிக்கிறேன். இது 2 கப் பச்சை அரிசி இருக்குது, 1.25 கப்பு அவல் தயிர் யூஸ் பண்ண போகிறோம், தேவையான அளவுக்கு உப்பு, 1/4 கப் பொட்டுக்கடலை, ஒரு கை புடி தேங்காய், கொஞ்சம் ஒரு 4-5 லீவ்ஸ் புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு தண்ணி. ஸோ நிறைய பேர் கேட்பீங்க என்னங்க இது தட்டை இட்லினா என்னன்ட்டு. ஸோ இது பெங்களூரில் ரொம்ப பாப்புலரான டிஷ்ஷு. நம்ம ரெகுலராக இட்லி பண்ணுற மாதிரி அவங்க இட்லி ஒரு தட்டில் பண்ணுவாங்க, ஸ்மால் தட்டில் வச்சு ஸ்டீம் பண்ணுவாங்க. பட் if நீங்கள் ஷோ முன்ன ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களுக்கு தெரியும், நான் பண்ணுற எல்லா டிஷ்ஷஸ் ஜெயின் டிஷ்ஷஸ் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஜெயின்ஸ் வந்து ஓவர் நைட் வச்ச ஃபர்மெண்ட் ஆன மாவு சாப்பிட மாட்டாங்க, ஏதோ நைட் வச்சு நெக்ஸ்ட் டே சாப்பிட மாட்டாங்க. ஸோ இது ஜெயின்ஸ்க்காகவே ஸ்பெஷலாக பண்ண ஒரு ரெசிபி. இது இன்ஸ்டன்ட் தட்டை இட்லி. இந்த டிஷ்ஷோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, இது ஃபர்மெண்டேஷன் வேணாம், நீங்கள் மாவு அரைச்சி இப்போவே யூஸ் பண்ணலாம், நைட்டு புளிக்க வைக்க தேவை கூட இல்லை. ஸோ இது இன்ஸ்டன்ட் ரெசிபி. நீங்கள் இப்போ நினச்சா 2 hours இந்த இட்லி ரெடி ஆகிடுங்க. அவ்வளோ ஈஸியான ரெசிபி. யூஸ்வலாக நம்ம இட்லிக்கு இட்லி அரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி எடுப்போம். இங்கே நான் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். இது 2 கப் பச்சை அரிசி இருக்குது. அதில் 1.25 கப்பு அவல், ரெண்டுமே ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு இது ரெடியாக இருக்குது. இது கூட நம்ம தயிர் யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாவு அரைக்கும் போது தண்ணியை யூஸ் பண்ண வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு தயிரை யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் இன்ஸ்டண்ட்டாக அந்த புளிக்கும் அந்த இட்லி அண்ட் நம்ம இன்ஸ்டண்ட்டாக பண்ண முடியும். ஸோ அவ்வளோதாங்க, ஒன்றும் பெருசாக இல்லை. அதுக்கப்புறம் ஃப்ரூட் சால்ட் இல்லைன்னா ஈனோ சோடான்னு சொல்லுவாங்க, அதை யூஸ் பண்ணுவேன். தேவையான அளவுக்கு உப்பு, தேவைன்னா தண்ணி கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், 4 இன்க்ரீடியன்ஸ் தான். நம்ம இட்லி இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த இட்லி அரைக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு மிக்சியில் கொஞ்சமாக பச்சை அரிசி, பாதி பச்சை அரிசி ஆக்சுவலி. ஏன்னா நீங்கள் ரொம்ப வெறும் அவலை போட்டு மிக்சியில் அரைச்சிங்கன்னா அந்த அவல் மிக்சியில் ஆட்டாது, அது போய் ஒட்டிக்கும் மிக்சியில். ஸோ பாதி அவல் பாதி பச்சை அரிசி, பாதி பாதியாக பண்ணி இந்த ஒரு நைஸ் பேட்டராக அரைச்சிருக்கலாம். நான் சொன்ன மாதிரி தண்ணி முடிஞ்ச அளவுக்கு போடாதீங்க, தயிர் போட்டு பீட் பண்ணுங்கள். பாருங்கள், நல்லா தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துகிட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். ஸோ நான் இந்த மிக்சியில் பாதி பச்சை அரிசி பாதி அவல் போட்டிருக்கேன். அது கூட இப்போதைக்கு தேவையான அளவுக்கு தயிர். தயிர் தாங்க இதோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே. அதுதான் இந்த இன்ஸ்டண்ட்டாக புளிக்க வைக்கும். நம்ம சோடா போட்டுன்னு அந்த தயிர் ஆக்டிவேட் ஆகிடும். ஸோ நம்ம இந்த பேட்டர் ஓவர் நைட் ஊற வைக்க வேண்டாம். இந்த மாவு நல்லா நைஸாக அரைக்கணும், நல்லா ஒரு மெய்யாக இருக்கணும் இந்த மாவு பார்க்குறதுக்கு. யூஸ்வலி நம்ம இட்லி மாவு அரைக்கும் போது கொஞ்சம் குறை குறை அரைப்போம், அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் தட்டை இட்லிக்கு ஆப்போசிட்டுங்க, நல்லா ஃபைனாக இருக்கணும் இந்த பேட்டர்.
நீங்கள் மிக்ஸி யூஸ் பண்ணலாம், இந்த மாவு நீங்கள் கிரைண்டரில் கூட அரைக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சில்கியான மாவு இருக்குன்ட்டு, என்ன கன்சிஸ்டன்சி, எவ்வளோ சில்கியான அந்த மாவு இருக்குன்ட்டு. அவ்வளோ நைஸாக அரைச்சிருக்கேன். இப்போ மிச்சம் இருக்க அரிசியும் அவ்வளோ ஆட் பண்ண போகிறேன். நான் எப்போவுமே பெங்களூர் போனால் அவங்க கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நான் வாங்கி சாப்பிடுவேன். காலைல நீங்கள் 7 மணிக்கு போனீங்கன்னா அவ்வளோ ரொம்ப க்யூ இருக்கும். இந்த இட்லி சாப்பிட்றதுக்கே இவ்வளோ பெரிய க்யூ இருக்கும். ஸோ நான் மிஸ் பண்ணாமல் பெங்களூர் போகும்போது தான் இந்த டிஷ்ஷை சாப்பிட்டுட்டு தான் வருவேன். ஸோ அரிசி போட்டோம். நீங்கள் பார்க்கலாம், நான் தண்ணி ஃபுல்லாக எடுத்துட்டேன், தண்ணியாக ஆட் பண்ணல. எப்போவுமே அரிசி அவல் கூட போட்டு அரைங்க. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அவல் மிக்சியில் தனியாக அரைச்சிங்கன்னா ஃபுல்லாக போய் மிக்சியில் ஒட்டிக்கும், அது உங்களுக்கு மிக்சியே ரன் ஆகாது. ஸோ இந்த டிப் ஞாபகம் வைங்க, அரிசி பாதி அவல் பாதி போட்டு கிரைண்ட் பண்ணுங்க. போட்டாச்சு. இப்போ அதில் மிச்சம் இருக்க தயிர் நான் ஆல்மோஸ்ட் ஒரு கப்பு திக்கான தயிர் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த தயிர் ரொம்ப புளிச்சதில்லை, ஒரு மீடியம் தயிர் தான். ஸோ எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இந்த மிச்சம் இருக்க மாவும் அரைச்சிடலாம். பட் பிஃபோர் that இதுலேயே நான் அப்படியே உப்பு ஆட் பண்ணிடுறேன், நல்லா கிரைண்ட் ஆகிடும். தேவையான அளவுக்கு உப்பு இதிலே ஆட் பண்ணிட்டேன். இந்த மாவை நான் இப்போ கிரைண்ட் பண்ணிட்டு வரேன். அது வரைக்கும் நீங்கள் திண்டிவனம் பக்கத்தில் இருக்க ஒரு ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி, ஜெயின் கல்ச்சர் பற்றி தெரிஞ்சுட்டு வாங்க. I finish this.
ஆட்சிப்பாக்கம் சமணக்குன்றும் பார்சுவநாதர் தீர்த்தங்கரரும். தமிழகத்தில் வழிபாட்டில் உள்ள சமண ஆலயங்கள் அனைத்திலும் பார்சவநாதர் சிலை உலோகப் படிமமாகவோ கற்சிலையாகவோ வழிபாட்டில் இருக்கும். பெரும்பாலான மலைகள் குன்றுகளில் உள்ள சமணப்பாறை சிற்பத் தொகுதிகளில் 23வது தீர்த்தங்கரர் பார்சுவநாதர் சிற்பம் இருக்கும். அத்துணை பிரபலமாக வழிபடப்படும் தீர்த்தங்கரர் பார்சுவநாதர் ஆவார். நாம் இப்போது காணப்போவது ஒரு தொன்மையான சிறப்பு கலையம்சங்கள் வாய்ந்த பார்சுவநாதர் சிற்பம் கொண்ட சிறு குன்றாகும். அதுதான் ஆட்சிப்பாக்கம் பார்சுவநாதர் குன்று. ஆட்சிப்பாக்கம் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து 19 கிலோமீட்டர் தொலைவில் வடகிழக்கில் அமைந்துள்ள சிற்றூர். இங்கே ஊரின் எல்லை முடிவில் உள்ள ஒரு சிறிய குன்றுக்கு போவோம் வாருங்கள். இதன் மீதேறுவதற்கான படிகள் சமீப காலத்தில் அமைக்கப்பட்டவையாகும்.
இதன் மையப்பகுதியில் உள்ள பாறையில் 5 அடி உயரத்தில் நின்ற தவக்கோலத்தில் மேற்கு திசை நோக்கியவாறு பாறை சிற்பமாக பார்சுவநாதர் திருவுருவம் வடிக்கப்பட்டுள்ளது. மேற்றிசையான், திருமேற்றிசையான், குடதிசையான், குடதிசை நாதர் என பார்சுவநாதர் அழைக்கப்படுவது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். இது சற்றொப்ப 4.5 அடி உயர சிற்பமாகும். அருகில் சென்று பார்க்கும்போது இது ஒற்றை தனி சிற்பமல்ல, பல சிற்பங்கள் கொண்ட சிற்பத் தொகுதி என்பது விளங்கும். இந்த சிற்பத் தொகுதி பார்சுவநாதரின் துறவு வாழ்க்கையில் முக்கிய இறுதிப் பகுதியை கல்லில் காவியமாக படைத்துள்ளார் சிற்பி. சிற்பத் தொகுதியில் அசைவற்ற நிலையில் நடுநாயகமாக தாமரை பீடத்தின் மீது ஆழ்ந்த தியானத்தில் விளங்குகிறார் பார்சுவநாதர். அவருடைய வலப்புறத்தில் தலைக்கு மேலாக விண்ணில் இந்த குன்றையே தூக்கி பார்சுவநாதர் மீது எறிவதற்கு ஒருவன் முயற்சிக்கின்றான். இவன் முற்பிறவிகளில் பகை கொண்ட கமடன் என்னும் அசுரனாவான். 8 கரங்கள், 4 கரங்கள் பாறையை ஏந்துகின்றன. இரு கைகளில் குரு வாள், கேடயம். எஞ்சிய இரு கரங்கள் எச்சரிக்கை விடுகின்றன. பாறையை தூக்கி அதிவேகத்தில் எரிய உள்ளதை சிற்பக் கலைஞன் தத்ரூபமாக வடித்துள்ளான். கமடனது கோபக்கனல் தெரிப்பதை குறிக்குமாறு புருவங்கள் மேல் விரிந்தும் வலது கால் சற்று தொங்கியும் இடதுகால் மடங்கியும் உயிரோட்டமான சிற்பம். பொதுவாக கமடன் சிற்பம் இரு கைகள் அல்லது அரிதாக 4 கரங்கள் கொண்டதாக இருக்கும். புகழ்பெற்ற கழுகுமலை பார்சுவநாதர் சிற்பத் தொகுதியில் கமடன் இரு கரங்களைக் கொண்டவனாகவே காட்டப்பட்டுள்ளான். இங்கே ஆட்சிப்பாக்கத்தில் 8 கரங்கள் கொண்ட கமடன் எங்குமில்லாத ஒரு சிற்பமாகும். கமடன் துன்புறுத்தலை தடுத்து பார்சுவநாதரின் தவத்திற்கு இடையூறில்லாமல் செய்யும் இருவரின் செயல் பார்சுவநாதரின் இடதுபுறம் மிக அழகாக காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. பார்சுவநாதரை கமடன் தாக்குதலிலிருந்து பாதுகாக்க அவர் தலைக்கு மேலே 5 தலை நாகம் படம் விரித்து கவித்துக் கொண்டுள்ளது. இது நாகலோகத்தின் தலைவன் தரணேந்திரன் எனும் இயக்கனாவான். இன்னும் பாதுகாப்பு செய்வது போன்று பத்மாவதி இயக்கி நீண்ட கைப்பிடியுடன் கூடிய குடையை நாகத்தின் படத்தின் மீது பிடித்து கொண்டுள்ள காட்சி சிறப்பாக பார்சுவநாதரின் தவ வரலாற்றை அப்படியே படம் பிடித்து காட்டுகிறது. கமடன் பார்சுவநாதரின் தவ வலிமையின் முன் ஒன்றும் செய்ய இயலாது. அவரது திரி உவடிகளில் மண்டியிட்டு வணங்குவது காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் பார்சவநாதரின் தவ ஆற்றலைக் கண்டு விண்ணில் இந்திரன் வந்து வியப்புடன் மெய்மறந்து காண்பதாகவும் சிற்பி காண்பித்துள்ளான். 4 கரங்களைக் கொண்ட தேவன், அன்னப்பறவை முகம் கொண்ட தேவ விமானம் அழகாக வடிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பார்சுவநாதர் குறித்த சிற்பத் தொகுதிகளில் இது தனிச்சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இத்தகைய கலையம்சங்கள் கொண்ட இந்த சிற்பத் தொகுதி முற்கால சோழராட்சியின் போது பொது ஊழி 9ஆம் நூற்றாண்டில் உருவான கலைச் செல்வம் என்பதை சுட்டுகின்றன. அக்காலத்தே இந்த குன்றின் மேற்கு பகுதியில் துறவியர்களுக்கான படுக்கைகள் அடையாளம் தெரியாதவாறு மிகவும் சிதைக்கப்பட்ட நிலையில் உள்ளன. சமணம் இப்பகுதியில் செழிப்புற்றிருந்ததை உணர்த்துகிறது. இன்று சமணர்கள் எவரும் இல்லை. ஆனால் ஆட்சிப்பாக்கத்திற்கு பல கல் தொலைவில் சமண கிராமங்கள் பல உள்ளன. பொங்கல் திருநாளின் போது பேராவூர் கிராம சமண இல்லற நோன்பிகள், பூசை முதலான சிறப்பு வழிபாடுகளை செய்து வருகின்றனர். இந்த அரிய கலைச் செல்வத்திற்கு பாதுகாப்பு செய்து பராமரித்து வருகின்றனர்.
இந்த ஃபுல் பேட்டர் இப்போ ரெடி ஆயிடுச்சு. 2 பேட்சில் நான் அந்த மாவை அரைச்சிருக்கேன். நீங்கள் வேணும்னா கிரைண்டரில் கூட அரைச்சிருக்கேன் நான் சொன்ன மாதிரி. அவ்வளோதான். பாருங்கள், இதுதான் கன்சிஸ்டன்சி இந்த மாவோட. எவ்வளோ ஃபைனாக இருக்குது இந்த மாவு. யூஸ்வலி நான் சொன்ன மாதிரி இட்லி மாவு குறை குறைன்னு அரைப்போம். ஆனால் இந்த இட்லிக்கு இப்படி தான் சாஃப்டாக அரைக்கணும். ஸோ இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இட்லி மாவு அரைச்சாச்சு. ஸோ இது இன்ஸ்டன்ட் இட்லினால நம்ம புளிக்க வைக்க தேவையில்லை, அப்படியே ரெடியாக எடுத்து யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எவ்வளோ மாவு வேணுமோ, எவ்வளோ இட்லி போட போகிறீங்களோ அவ்வளோ மாவில் மட்டும்தான் நம்ம சோடா ஆட் பண்ணணும். ஃபுல் மாவில் சோடா ஆட் பண்ணாதீங்க, அப்புறம் அந்த ஃபுல் மாவு வேஸ்ட் ஆகிடும். ஸோ எனக்கு ஒரு 3 இட்லி போடணும், அதுக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்திருக்கேன் இந்த பவுலில். அதில் ஒரு பேக்கெட் ஃப்ரூட் சால்ட் இல்லை ஈனோ சோடா சொல்லுவாங்க, இதில் ஆட் பண்ண போகிறேன். இப்போ கேட்காதீங்க மேம் இது சோடா இல்லாமல் பண்ண முடியுமா? பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது இன்ஸ்டன்ட் பேட்டர், இதில் சோடா கண்டிப்பாக தேவை. இல்லைன்னா நீங்கள் அதை இன்ஸ்டன்ட் பண்ண முடியாது. ஜெயின்ஸ், ஸ்பெஷலி ஜெயின்ஸ்க்காக நாங்கள் சாமியாருக்கு அந்த பக்ஷணம் கொடுக்கும்போது நாங்கள் நைட்டு செஞ்ச மாவு, நைட்டு செஞ்ச சாப்பாடு கொடுக்கவே கூடாது, அது எங்களுக்கு பாவம். ஸோ அதுக்காகவே இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷு. நீங்கள் பார்க்கலாம், சோடா போட்டுன்னு நல்லா மாவு உப்பிட்டு வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்திருக்கேன். தட்டு எடுத்துகிட்டு அதில் நான் பனானா லீஃப் வாழை இலை வச்சுருக்கேன். நீங்கள் துணி வைக்கலாம், இல்லை பட்டர் பேப்பரும் வைக்கலாம். எனக்கு ஈஸியாக கிடச்சிது, அதனால நான் பனானா லீஃப் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணுறேன். நெய் இல்லைன்னா எண்ணெய் அப்ளை பண்ணலாம், இட்லி ஒட்டாமல் வெளியே வரத்துக்கு.
ஒரு இட்லி ஆல்மோஸ்ட் ஒரு இட்லி வந்து நம்ம நார்மல் இட்லிக்கு 4 இட்லி சமம், அவ்வளோ ஹெவியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்றபடி நீங்கள் இட்லி போட்டுக்கோங்க. இந்த மாவு நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம், அப்புறம் எப்போ வேணுமோ அப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபுல்லாக இப்போவே யூஸ் பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. நிறைய பேர் துணி கூட போடுவாங்க, நீங்கள் துணி போட்டுக்கலாம். எனக்கு இந்த பனானா லீஃப் கம்ஃபர்டபுள், எடுக்கிறதுக்கு ஈஸியாக டீமோல்ட் ஆகிடும். ஸோ அதுக்காக நான் அந்த பனானா லீஃப் யூஸ் பண்ணுறது. ஓகேவா? இட்லி தட்டு ரெடி, மாவு ரெடி. ஸோ வாங்க இட்லி போடலாம். சோடா போட்டோன்னே மாவு சூப்பராக ஃப்ளஃபியாக ஆகிடுச்சு. இதுக்கு மேலே ஃபில் பண்ணாதீங்க, பாதி தான் போடுங்க மாவு, இதுக்கு மேலே ஃபில் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம சோடா போட்டிருக்கோம், அது ஒன்றும் கொஞ்சம் உப்பி வரும். ஸோ கொஞ்சம் அட்லீஸ்ட் இந்த கேப் வைங்க, ஹாஃப் பிளேட் கேப் வைங்க. அண்ட் இன்னொரு ட்ரிக், இட்லி பண்ணும்போது நிறைய பேர் வந்து இட்லி மாவு உள்ளே வச்சதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணுவாங்க. அந்த தப்பு பண்ணாதீங்க. எப்போவுமே இட்லி குக்கர் வந்து மினி தண்ணி போட்டு ஸ்டீம் ரெடி வச்சுருக்கணும். அது ப்ரீ ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம அவன் யூஸ் பண்ணும்போதோ கேக்கெல்லாம் பண்ணும்போது எப்படி நம்ம ப்ரீ ஹீட் பண்ணுறோம், சேம் மெத்தட் தான் இட்லி பண்ணும்போது கூட. எப்போவுமே இட்லி குக்கரை ஃபஸ்ட்டு ப்ரீ ஹீட் பண்ணணும். தண்ணி போட்டு அந்த தண்ணி சூடாகணும், அப்போ தான் இட்லி நல்லா சாஃப்டாக வரும். நான் 3 தட்டுலையும் இட்லி போட்டேன். நான் சொன்ன மாதிரி பாதி அளவுக்கு தான் மாவு போடுங்க, ஃபுல்லாக ரொப்பாதீங்க, ஏன்னா அது அப்படியே பொங்கி வெளியே வந்துடும். ஸோ ரெடி, வாங்க என் இட்லி ஸ்டாண்டில் வைக்கலாம். நான் இது மாதிரி ஒரு இட்லி ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறேன். தட்டை இட்லிக்குன்னு தனியாக மார்க்கெட்டில் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு இது கிடச்சிதுன்னா இதை யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மல் பிளேட்லேயே ஒரு கடாயில் ஸ்டீம் மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இது மாதிரி இருந்துச்சுன்னா என்ன, நான் ஒரே அளவில் இன்னும் 5-6 இட்லி பண்ணி முடிக்கலாம். ஸோ இதுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த மாதிரி இட்லி ஸ்டாண்ட் வந்து எல்லா ஸ்டோர்ஸ்லேயும் கிடைக்கும். தட்டை இட்லி ஸ்டாண்டுன்னு கேட்டால் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அந்த தான் இந்த ஸ்டாண்டு. வாங்க இப்போ ஸ்டீமரில் வைக்கலாம். இந்த இட்லி இப்போ ஸ்டாண்டில் வச்சாச்சு. இது வேகிறதுக்கு ஒரு 15 to 20 minutes கண்டிப்பாக ஆகும். அது வரைக்கும் நீங்கள் இன்னொரு ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி கேட்டுட்டு வாங்க. I'll see you soon.
Avanipur தீர்த்தங்கரர் மற்றும் பத்மநிதி சிற்பம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி நெடுஞ்சாலையில் சுமார் 110 கிலோமீட்டர் பயணம் செய்து ஓங்கூரில் இடதுபுறம் திரும்பி 10 கிலோமீட்டர் தூரம் பயணித்து நாம் ஆவணிப்பூரை அடைந்தோம். இது திண்டிவனத்திலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. ஊரின் மேற்காக ஏரியையொட்டி சமண ஆலயம் ஒன்று இருந்து மறைந்திருக்கிறது.
தற்போது ஊரில் உள்ள அரசு பள்ளி வளாகத்தில் உள்ள அரச மரத்தடியில் சிறிய மேடையின் மேல் தீர்த்தங்கரர் மற்றும் பத்மநிதி சிற்பங்கள் மட்டுமே காண கிடைக்கின்றன. இவற்றில் பழமையான பல்லவர் காலத்தை சேர்ந்த பத்மநிதி சிற்பம் 6 அடி உயர பலகை கல்லில் புடைப்புச் சிற்பமாக உள்ளது. இவர் பத்மாசனத்தில் தாமரை மலர் மீது வலக்கையில் தாமரை மொட்டினையும் இடக்கையில் தாமரை மலரையும் பெற்று அமர்ந்துள்ளார். இவருக்கு பருத்த வயிறும் தடித்த பூநூலும் தலையில் தாமரை மலர் மகுடமும் அதன் மேலே தர்ம சக்கரமும் உள்ளது. இதன் மேற்பகுதியில் தாமரை மலர், முக்குடை, பிண்டி மரம், இரண்டு புறமும் சாமரங்கள் என அருகக் கடவுள் அருவமாக காட்டப்பட்டுள்ளது. மிகவும் அரிதானதும் சிறப்பானதுமான சிற்பம் இது. தீர்த்தங்கரர் திருவுருவம் சிம்மாசனத்தில் தியான நிலையில் உள்ளது. இவருக்கு பின்புறம் திண்டும் பக்கவாட்டில் இரு யாளிகளும் தோளுக்கு மேலாக இரு சாமரதாரிகளுடன் உள்ளார். இவர் தலைக்கு பின்புறம் அரைவட்ட பிரபை உள்ளது. 12ஆம் நூற்றாண்டை சார்ந்த இந்த சோழர் கால சிற்பம் மேற்பகுதி உடைந்த நிலையில் உள்ளது. சமணம் இந்த பகுதியில் பல்லவர் காலம் முதல் சோழர் காலம் வரை சிறப்புற்று விளங்கியது. இந்த சிற்பங்கள் மூலம் இது தெளிவாகிறது. கடந்த 2015ஆம் ஆண்டு அகிம்சை நடையமைப்பின் முயற்சியால் சிறிய மேடையும் இரும்புத்தகடு கூரையும் உருவாக்கப்பட்டுள்ளது. நெற்குணம் பகவான் மகாவீரர். மலைகள், குன்றுகள், அழிந்துபட்ட ஆலயங்கள் தனியே பாராமுகமாக ஆங்காங்கே ஊரின் ஒதுக்குப்புறத்தில், நிலத்தில், நீர்நிலைகளில், வயல்களில், காடுகளில், புதர்களில் தனி சிற்பங்கள் என ஏதாவது ஒன்று அல்லது பலவகை சமண தொல் தடயங்கள் தமிழகத்தின் மாவட்டங்கள் அனைத்திலும் உள்ளன. இவை அவ்வப்போது தொல்லியல் ஆர்வலர்கள், ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டு வருகின்றன. இத்தகையவற்றில் ஒன்றுதான் நாம் காண இருக்கும் நெற்குணம் மகாவீரர் சிற்பம். நெற்குணம் என்னும் சிற்றூர் செங்கல்பட்டு மாவட்டம் சூனாம்பேடு வட்டத்தைச் சேர்ந்தது. இங்கே சற்றொப்ப பொது ஊழி 9-10ஆம் நூற்றாண்டை சேர்ந்த மகாவீரர் சிற்பம் கண்காணிப்பின்றி பல தலைமுறைகளாக இருப்பதாக அகிம்சை நடையமைப்பிற்கு தகவல் வந்தது. அகிம்சை நடையமைப்பு என்பது பாரம்பரிய தொல் சின்னங்களை இதுபோன்ற பராமரிப்பின்றி இருக்கும் தீர்த்தங்கரர் சிற்பங்களை கண்டறிந்து அவற்றை அவ்விடத்திலேயே பாதுகாக்க, பராமரிக்க ஏற்பாடுகளை செய்து வரும் அமைப்பாகும்.
அகிம்சை நடை அமைப்பினர் நெற்குணத்திலேயே பாதுகாப்பு ஏற்பாடு செய்ய திட்டமிட்டனர். அதுபோது நெற்குணம் கனகசாந்தி நயினார் என்பாரது உறவினர்கள் இணைந்து சிறிய ஆலயம் ஒன்றை கட்டுவித்து 24/3/2024 அன்று சிலையை ஆலயத்தில் சிறப்பான விழாவில் பாதுகாப்பாக நிறுவினர். இந்த சிற்பத்தின் கலையம்சங்கள் அரியணை மீது அமர்ந்த நிலையில் 3 அடி உயரம் கொண்ட அர்த்த பரியங்காசனத்தில் தியான நிலையில் அமர்ந்துள்ள மகாவீரர் சிலை இது. பீடத்தின் முன்பக்கத்தில் வழக்கமாக 2 அல்லது 3 சிங்கங்கள் காட்டப்பெறும். இந்த சிலையில் 4 உள்ளன. இவற்றின் மையத்தில் உள்ளதை மகாவீரருக்கான இல்லாஞ்சனமாக கருதலாம். மகாவீரரின் இருபுறமும் பக்கத்துக்கு ஒன்றாக ஒரு கவரி வீசுவோர் தலை மகுடமின்றி வாரி முடிக்கப்பட்ட கொண்டை எளிய அணிகலன்களோடு காட்டப்பட்டுள்ளனர். 12-13ஆம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட தீர்த்தங்கரர் சிற்பங்களில் தீர்த்தங்கரர் உருவத்தின் முதுகின் பின்புறம் வழக்கமாக காணப்படும் திண்டு, மகரவாய் பட்டை போன்றவை இதில் இல்லாமை சிற்பத்தின் தொன்மையை புலப்படுத்துகிறது. தலையின் பின்புறம் 3 ஒளிவட்டம், மேலே முக்குடை, அசோகத்தரு ஆகியவை உள்ளன. பொதுவாக அசோகத்தரு சுருள்வடிவ கிளைகளை கொண்டதாக காண்பிக்கப்படும். ஆனால் இந்த சிற்பத்தில் சுருள் வடிவத்திற்கு பதிலாக வளைந்து பரவும் கிளைகள் உள்ளன. மற்றொரு சிறப்பான அம்சம், முக்குடையின் இருபுறத்திலும் விண்ணில் பக்கத்துக்கு ஒன்றாக சங்கநிதி, பத்மநிதியை தாங்கும் இயக்கர்கள் உள்ளனர்.
Welcome back. இப்போ நம்ம வந்து இட்லி வேந்துட்டுருக்கோம். நம்ம சட்னி பண்ண போகிறோம், பெங்களூர் ஸ்டைல் சட்னி. என்ன டிஃப்ரென்ஸுக்கு தமிழ்நாடு ஸ்டைல் சட்னியும் பெங்களூர் ஸ்டைல் சட்னியும் கேட்குறீங்களா? நம்ம யூஸ்வலாக வீட்டில் இங்கே சென்னையில் சட்னி செய்யும்போது வந்து தமிழ்நாடுல வந்து நம்ம தேங்காய் ஜாஸ்தியாக போடுவோம், பொட்டுக்கடலை கம்மியாக போடுவோம். ஆனால் பெங்களூரில் கம்ப்ளீட்லி ஆப்போசிட். அவங்க பொட்டுக்கடலை ஜாஸ்தி போடுவாங்க, ஆனால் தேங்காய் கம்மியாக போடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் இது. 1/4 கப் பொட்டுக்கடலை, ஒரு கை புடி தேங்காய், கொஞ்சம் ஒரு 4-5 லீவ்ஸ் புதினா, கொஞ்சோண்டு கொத்தமல்லி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே உடச்சி போடுறேன், 2 பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு தண்ணி.
இந்த பெங்களூர் சட்னிக்கு ஸ்பெஷாலிட்டியே இந்த கலர் தான். ஒரு லைட் ஃப்ளாரசன்ட் க்ரீன் கலர் வரும் இந்த chutney. And one more speciality வந்து நம்ம யூஸ்வலி தமிழ்நாடு சட்னி சாப்பிடும்போது நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது கெட்டி சட்னின்னு சொல்லுவோம். அதுதான் நம்ம ரொம்ப விரும்பி சாப்பிட்ற சட்னி. ஆனால் பெங்களூர் சைடில் சட்னி வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கும். அவங்க ஜாஸ்தி இன்னும் ரன்னி கன்சிஸ்டன்சியில் வைப்பாங்க அந்த சட்னியை. ஸோ நம்ம அப்படி தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. இந்த சட்னி இப்போ எம்டி பண்ணுறேன். ஏன் பெங்களூர் சட்னி அவ்வளோ ரன்னியாக இருக்குன்னா, யூஸ்வலி பெங்களூரில் எந்த ஹோட்டலுக்கு நீங்கள் போனீங்கனாலும் அங்கே சாம்பார் கொடுக்க மாட்டாங்க, சட்னி மட்டும் தான் இருக்கும். அதனால அவங்க சட்னி நல்லா ரன்னியாக நல்லா தண்ணி மாதிரி வைப்பாங்க. அப்போ தான் தொட்டுக்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சட்னி ரெடி. இப்போ தாளித்து கொட்டிடலாம். எனக்கு தாளிப்பு இல்லாமல் சட்னி பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சோண்டு எண்ணெய், பேசிக் தாளிப்பு தான். கடுகு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பெருங்காயம். இட்லியும் ரெடி, சட்னியும் ரெடி. வாங்க இப்போ பிளேட்டிங் பண்ணலாம். இந்த இட்லி இப்போ ரெடி ஆயிடுச்சு. பார்க்கலாம், ஒரு சாஃப்ட் ஸ்பாஞ்சியான இட்லி. ஆனால் எடுத்தோன்னே இது டிமோல்டு பண்ணாதீங்க, எடுக்காதீங்க. 5 மினிட்ஸ் கொஞ்சம் ஆற விடுங்க. அதுக்கப்புறம் இட்லி நீங்கள் தட்டிலேருந்து காலி பண்ணலாம். பாருங்கள், இந்த இட்லி எவ்வளோ அழகாக உப்பி வந்திருக்கு. ஒரு 2 மினிட்ஸ் விட்டுடுங்க. சைட்ஸில் கொஞ்சம் இப்படி ப்ரெஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிவிடுங்க. ஏன்னா அவல் போட்டிருக்கோம் இல்லையா, கொஞ்சம் ஒட்டும். அதனால தான் அந்த 2 மினிட்ஸ் நம்ம ரெஸ்டிங் டைம் கொடுக்குறது. இப்போ நல்லா ரிலீஸ் பண்ணிவிட்டு எல்லா சைட்ஸ்லேருந்தும் மெதுவாக அப்படியே பாருங்க, எவ்வளோ அழகாக அந்த இட்லி டிமோல்ட் ஆயிடுச்சுன்ட்டு. தொட்டு பார்த்தாலே இந்த இட்லி சொல்லுவாங்களா, அது கூட தோத்துடும் இதுக்கு முன்ன. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் இந்த இட்லி. வாங்க உங்களுக்கு டெக்ஸ்டர் உள்ள உடச்சி காமிக்கிறேன். Wow, see the texture inside. எவ்வளோ ஒரு சாஃப்டான இட்லி, உள்ளே சூப்பர் வெந்திருக்கு, அவ்வளோ ஸ்பாஞ்சாக இருக்குது, பஞ்சு மாதிரியே இருக்குது இந்த இட்லி. வாங்க இப்போ பிளேட்டிங் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக அது அப்படியே தானாக டிமோல்ட் ஆகிருக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி பனானா லீஃப் கிளாத் இல்லைனா உங்களுக்கு வேணும்னா பட்டர் பேப்பர் கூட யூஸ் பண்ணலாம். கொஞ்சம் இட்லி பொடி, கொஞ்சம் ஸ்பைசியான சட்னி அது கூட. நான் சொன்ன மாதிரி பெங்களூரில் சாம்பார் சர்வ் பண்ண மாட்டாங்க, அதனால இட்லி சட்னி இது மாதிரி தண்ணியாக வச்சுருப்பாங்க. அதான் இது மாதிரி ரன்னி கன்சிஸ்டன்சியில் வச்சுருக்கேன்.
நெய். என்னோட ஸ்டைலில் பெங்களூர் தட்டை இட்லி, அதோ இன்ஸ்டன்ட் வெர்ஷன், நோ ஃபர்மெண்டேஷன், எதுவுமே தேவையில்லை. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Meet you again next week with another recipe. Till then, bye.